நல்லா புரிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை கிட்டத்தட்ட 7.5 கோடி பேர். அந்த 7.5 கோடி பேர்ல ஒரு 3-3.5 கோடி பேர் அடல்ட் இருப்பாங்க அப்படின்னு எடுத்துட்டோம்னா, 4 கோடி பேர் அடல்ட் இருப்பாங்கன்னா, அந்த 4 கோடி பேர்ல 1 கோடி பேருக்கு சர்க்கரை இருக்கு நண்பர்களே. 80 லட்சத்துல இருந்து 1 கோடின்னு கணக்கு போடுறாங்க. கரெக்டா துல்லியமா எடுத்தா 1 கோடி இருக்கும். அந்த 1 கோடி பேர்ல இப்பதான் வந்துச்சு ஒரு பெரிய, கடந்த வருடம் ஜூன் மாதம் ஒரு பெரிய ஆர்டிகல் ICMR நடத்தி இந்தியா B7 அந்த ஆர்டிகிளோட பேரு. இந்தியா முழுக்க அவங்க ஆய்வு எடுக்கிறாங்க. அந்த ஆய்வு முடிவை ஒரு 25 பக்கத்துல இருக்கு, இணையத்துல கூட இருக்கு, வேணா இன்ட்ரெஸ்ட் இருக்கும் படிச்சு பாருங்க. 25 பக்கத்துல அவன் எழுதியிருக்கான், சர்க்கரை யாருக்கு கூடுது, ரத்த கொதிப்பு யாருக்கு கூடுது, எந்த மாநிலத்தில் கூடுகிறது, எங்க எடை அதிகமா இருக்கு, எங்க தொப்பை மட்டும் அதிகமா இருக்கு, எங்க வந்து ரத்த கொழுப்பு கூடி இருக்கிறது, எப்படி எல்லாம் புள்ளிவிவரம் போட்டு மிக அதிகமாக இருப்பதை சிவப்பு நிறத்திலையும், குறைஞ்சிட்டு கொஞ்சம் கூட இருக்கிறதை இளஞ்சிவப்பு நிறத்திலையும், பெருக ஆரம்பிக்குதுங்கிறத பிரவுன் நிறத்திலையும் போட்டிருக்கான். மாநிலம் மாநிலமா தமிழ்நாடு ரத்த சிவப்புல இருக்கு. எதை பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் ரத்த சிவப்பா கீழே வந்து முதல்ல எல்லாத்துலயும் தமிழ்நாடு, ரெண்டாவது பேரலா கேரளா, ரெண்டுக்கும் போட்டி நம்பர்ல, நான் ஃபர்ஸ்டா நீ ஃபர்ஸ்டான்னு. இது ரெண்டை விட்டா கொஞ்சம் மகாராஷ்டிரா, கொஞ்சம் பஞ்சாப்ல இருக்கு. மணிப்பூர், சிக்கிம், அசாம்ல எல்லாம் அந்த நோய் வராதுன்னு படிச்சோம் நாங்க. ஏன்னா அங்கெல்லாம் மலை இருக்கு, ஜார்க்கண்ட்ல எல்லாம் மலை இருக்கு, மக்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்ப அங்கெல்லாம் இளஞ்சிவப்பு காட்டுது, அங்கேயும் சர்க்கரை கூடிக்கொண்டு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே மிகப்பெரிய அளவில் அச்சமூட்டக்கூடிய அளவில் சர்க்கரையும் இரத்த கொதிப்பும் கூடிட்டே இருக்கு. 1 கோடி பேருக்கு சர்க்கரை இருக்குங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா சிக்கல் என்னன்னா, வெறும் 12% பேர் தான் அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. சர்க்கரை இருக்கு, ஆனா என்னோட HbA1c 6.2 சர்க்கரை இருக்கு, எனக்கு எந்த உடல் வள பிரச்சனையும் இல்லை, என்னுடைய எப்ப பார்த்தாலும் என்னுடைய சர்க்கரை வந்து ஒரு 90ல தான் இருக்கு, நான் சரியா கஷாயமோ மாத்திரையோ மருந்தோ எடுத்து கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன் என்று சொல்பவர்கள் 12% பேர் தான். மீதி அத்தனை பேரும் மச்சினனுக்கு கல்யாணம் மைசூர் பாக் சாப்பிடாம எப்படி இருக்க முடியும், ஆபீஸுக்கு போனேன் சக்கரை உள்ள டீ கொடுத்தாங்கன்னா வேண்டாம் சொல்ல முடியும், 10 பேர் இருக்க இடத்துல ஸ்வீட் வச்சா எப்படிங்க எடுக்காம இருக்கிறது, இப்படி சொல்லி சொல்லி அவர்களையும் ஏமாற்றிக்கொண்டு மருத்துவர்களையும் ஏமாற்றிக்கொண்டு எப்பொழுதுமே கூடுதல் சர்க்கரையோடு இருக்கிறவங்க 85% பேர். இதுல என்ன அச்சம் என்ன, கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல அவர்களுடைய ஆயுட்காலத்துல 30% பேருக்கு நீரிழிவினால் வரக்கூடிய மாரடைப்போ இல்லைன்னா பக்கவாதமோ இல்லைன்னா புற்றுநோயோ வரும் என்கிறார்கள். அப்படின்னா என்ன கணக்கு அப்படின்னா, இந்த 85-90ல 30% இன்னொரு 30 லட்சம் பேர் தமிழ்நாட்டிலேயே இந்த நோய்களுக்குள் சிக்குவதற்கான சாத்தியத்தோடு இருக்காங்க. திட்டக்குழுல பார்க்கும்போது இந்த நம்பர் தான் தெரியுது. ரொம்ப அச்சமா இருக்கு. என்ன சார் அந்த நோய் வரும், அவங்க செத்து போயிடுவாங்க, இப்படி பயமுறுத்துறதுக்காக எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்கோம், நான் நல்லா தானே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு தோணலாம். பயமுறுத்துவதற்காக அல்ல, எப்பவுமே ஒரு நல்லா புரிந்து கொள்ளணும், விழிப்புணர்வுக்கும் அச்சத்துக்கும் ஒரு சொல் தான் இடைவெளி.
விழிப்புணர்வுங்கிறது வரக்கூடிய எதையும் தெரிந்து கொண்டு எதிர்ந்து நிற்கக்கூடிய துணிச்சல். தமிழன் அப்படிப்பட்டவன், அப்படி இருக்கணும் விழிப்புணர்வுல. அச்சம்ங்கிறது அறியாமை சூழப்பட்டு ஐயோ வந்துருமா, நான் டெஸ்டே பண்ண மாட்டேன், எதையாவது சொல்லிடுவான் இவன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது அச்சம். நம்ம அங்க நிற்க கூடாது, அங்க நின்னா ஆபத்துல தான் இருப்போம். விழிப்புணர்வோடு இருக்கணும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, என்னை எப்படி நான் பாதுகாத்துக் கொள்ள, என் குடும்பத்தை எப்படி பாதுகாத்துக் கொள்ள என்கிற புரிதலோடு இருப்பவன் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுக்கப்புறம் வந்தா பாத்துக்கலாம், எத்தனையோ சிகிச்சைகள் இருக்கு, எதையோ எடுத்து நம்ம சமாளிக்கலாங்கிறது அது அடுத்த கட்டம். ஆனால் வராமல் தடுப்பதற்கான முதல் ஆயுதமா நம்முடைய உணவை வைத்துக் கொள்ளணும்.